சிவகங்கை காளையார் கோயில் சொர்ணகாளீஸ்வரர் ஆலயத்தின் வெளிப்புறத்தில் ஒரு கரடி சிலையும் அதே வேட்டையாடுபவன் சிலையும் இருக்குது. இவர் பெயர் கரடி காத்தான்னு சொல்கிறாங்க. சிவகங்கை சமஸ்தானத்தை முத்துவடுகநாத பெரிய உடையார் தேவர் ஆண்டபோது அவரிடம் படைத்தளபதியாக இருந்தவர்கள் தான் இந்த மருது சகோதரர்கள். ஒரு முறை பெரிய மருது காட்டுக்குள்ளே வேட்டையாட சென்றப்ப ஒரு கரடி அவரை தாக்க வர உதய பெருமாள் என்ற இந்த துப்பாக்கி கவுண்டர் தான் கரடியிடமிருந்து பெரிய மருதுவை காப்பாற்றினாராம். இதனால் தான் கரடி காத்தான் பேர் அவருக்கு வந்தது. பெரிய மருது இவருக்கு அதனால் துப்பாக்கி பயிற்சி, களரி மற்றும் போர்க்கலைகள் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கிறாரு. பின்னால் மருது சகோதரர்கள் காளையார் கோயில் காட்டுக்குள்ளே ஒளிஞ்சி கொரில்லா தாக்குதல் நடத்தி ஆங்கிலேயரை எதிர்த்தப்ப இதே கரடி காத்தான் தான் துரோகம் செய்து சின்ன மருதுவை காட்டி கொடுத்தாராம். இதன் நினைவாக ஒரு கரடியையும் கரடி காத்தானை கையில் துப்பாக்கியுடன் ஒரு வீரனாகவும் சிலை வைத்து கோயிலுக்குள் வைத்து விட்டார்கள். ஒரு துரோகியின் சிலை கோயிலுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மக்கள் அதை வெளியே தூக்கி வைத்து விட்டார்களாம். கரடிக்காத்தான் மருது சகோதரரை காட்டி கொடுக்கவில்லை என்னும் அவர்கள் போரில்தான் இறந்தார்கள் என்றும் ஒரு தரப்பினர் கூறுகின்றனர். எது உண்மையோ?